லைவ்ல உள்ள எல்லாருமே வந்து எல்லாருமே குற்றம் பண்ணது வந்து என்ன தலைகீழா குதிக்க சொல்றீங்க. விஜயும் சாட்சி, மகேந்திரனும் சாட்சி. தலைகீழா தானே குதிக்கணும். அப்பா ஒரு லைவுக்கு வந்தா தலைகீழா குதி.
மானம் போயிரும். எப்படி மாட்டி
சாரதா அபிஷியல் வாங்க வாங்க சாரதாமா, ரகுமான் அண்ணா வணக்கம். விஜயலட்சுமி சிஸ்டர் புது சொல்றாங்க.
வந்துட்டீங்களா?
My dear Saradha தங்கச்சிமா, உங்க ஷார்ட்ஸ் வீடியோல, இது என் புது சேனல், ஷார்ட்ஸ் வீடியோல
சவுண்ட் கேட்கல, இருங்க வெளில போயிட்டு உள்ள வரேன்.
வெளியே போயிட்டு உள்ள வரீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கும் சாரதா தங்கச்சிமா. நான் உங்களை எங்கேயுமே பார்க்கவே இல்லையே, யாரும் லைவ்ல கூட பார்க்கலையே. நான் லைவே போடுறதில்ல. ஆக மொத்தம் இப்பதான் ஒரு வாரமா. ஆமா அண்ணா, ரகுமான் அண்ணா குதிப்பாரு, நீ வேறயாடா? தமிழ்நாட்டு மானத்தை யாரு காவந்து பண்றது பார்த்தி, அண்ணன் தலைக்கீழாதான் குதிப்பேன்.
ஆமா, அவர் குதிக்கிறது இப்ப யாரு பாக்குறது? நான் வேற மேல ஏறி உட்காந்துருக்கேன். கமெண்ட் போடும் போதாவது பரவாயில்ல, 10ஓட 11ன்னா நானும் எட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். மேல உட்கார வச்சு என்ன அசிங்கப்படுத்த பாக்குறீங்க? கொன்றுவேன் உங்களைய.
பாப்பா பாப்பா, அம்மா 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 வந்து கொலகேசுல உள்ள போகுது. சாரதா வாங்க மகேந்திரன்.
வாயில ஆசிட்ட ஊத்து கழுவ. இதோட இந்த லைவ் பக்கமே வர மாட்டேன்.
ஆமா,
என்ன ஆளாளுக்கு சாகுறீங்கன்னா நான் என்ன பண்றது?
கீழே விழுந்தோடனே போய் வந்து பார்த்தாங்கன்னா மேல வந்து என்னன்னு போட்டு பார்க்க மாட்டாங்களா? சரி, இவங்க ரெண்டு பேரும் தான் இவரை தூண்டி விட்டுருக்காங்க, இவன் போய் கூச்சிருக்கான்னு
ஆமா, நானா இப்படி திருப்பி தள்ளினேன் உங்களைய?
ஈஸா மாட்டிப்பீங்க.
எல்லாத்துக்கும் காரணம் சிலோன் parotta தான்.
22வது thank you thank you Saradha. என் ஷார்ட்ஸ் வீடியோல ஒரு கமெண்ட் போடுங்க.
அவரைத்தான் பிடிக்கணும்.
லைவ்லாம் போடுறீங்களா சாரதாமா?
சாரதா சாரதா என் முழு பேரும் இன்னும் ஞாபகம் வச்சிருக்கீங்களா சாரதா சிஸ்டர்?
சரி, 2-3 பேர் தூக்கு மாட்டிக்கிற மாதிரி ஒரு பாட்டு போடுங்க. லைவை வேடிக்கை பார்க்குறவங்க தூக்கு மாட்டிக்கிற மாதிரி.
நீங்க வாய வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டீங்களா?
ஸ்வீட்டிமா இருக்கீங்களா?
நல்ல பேச்சா பேசுங்க.
அவங்க வேற அழுகுறாங்க டெய்லி, பாவம், மனசே சரியில்லை. My dear மறந்து விட்டீங்களான்னு கேக்குறாங்க சாரதாமா. எத்தனை ட்ரிப் கேக்குறாங்க விஜயலட்சுமின்னு சொல்லி.
ஆமா, நீங்க பேசின பேச்சுல உங்க பேச்சுக்கு கவனம் போயிருச்சு. கீழே கமெண்ட்ட நான் பாக்கல. விஜயலட்சுமி சிஸ்டர் my dear. ஆமா டியர். என்ன டியர் மறந்துட்டீங்களா? லைவ் பக்கம் எங்கேயுமே பார்க்க முடியறது இல்ல. நலமா அண்ணா? ஆமா அண்ணா, ரகுமான் அண்ணா குதிப்பார். அவர் குதிக்கிறது நீ உட்கார்ந்து பாரப்பா. சாரதா வணக்கம். 22வது லைக் போட்டாங்க. My dear மறந்து விட்டீர்களா? மறக்கல மறக்கல, உங்களை மறப்பனா தேவதையே?
இல்ல கூப்பிடாத தங்கச்சிமா, நீங்க வேற கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா?
கூப்பிடுற ஒரே
இதுல வேற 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 வார்த்தை ஓடுத, மனசு கஷ்டமா இருக்குன்னுமே தான் தங்கச்சிமா இருக்கீங்களான்னு பார்த்தேன். நீங்க எப்போதும் பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா கடைசி வரைக்கும் என் லைவை? அதே மாதிரி கூப்பிடுறோம், புசுக்குன்னு உள்ள வர்றீங்க. சொல்லுங்க, நானு உங்க மனசு வேற ஏதாவது உண்டு.
அவர் காரணம் இல்லையா, அவர் வாய் தான் காரணமா குதிக்க சொன்னதுக்கு.
நான் எப்படி காரணம் பார்த்தேன் தம்பி, லைவுக்கு வந்தா ஜாலியா பேசுங்கப்பா. கீழே குதி, தலை கீழே குதி. இந்நேரம் நான் ஓடி போய் உணர்ச்சி வசப்பட்டு கூச்சிருந்தேன்னா ரெண்டு பேரும் உள்ள போயிருப்பீங்க.
கொண்டே விடுவேன். குதிக்க சொன்னா உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? அறிவு தூக்கி என்ன அடமான கடையில அடமானமா வச்சீங்க? எதுக்கு நீங்க குதிக்கிறீங்க?
ஆர்வ கோளாறுல அது ஒரு வீர இதுதான்.
இது என்ன நீங்க குதிங்க, உங்களுக்கு உலக அழகி ஐஸ்வர்யா ராய் கல்யாணம் கட்டி வைக்கிறோம்னா சொன்னோம்.
உள்ளூர் கிழவி கொண்டு கொடுத்தா கூட நான் குடிக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து இஸ்லாத்துல வந்து மரணம் இது இது வந்து மரணம் வந்து இது இயற்கையான மரணம் தான் வரணும்.
<laughs>
நடராஜன், நடராஜன் எந்த நடராஜன்?
இப்ப நான் மேல ஏறினதுல இருந்து ஒரே செத்த பேச்சா இருக்கு.
லைக் பண்ணுங்க. செம்பருப்பு நடராஜனா? லைக் பண்ணீங்க நடராஜன். ஒரு பாட்டு பாடுங்க, எல்லாரும் ஓடட்டும்.
ம். தாயில்லாமல் நான் இல்லை.
வணக்கம் சகோ, வாங்க ஆறுமுகம். நலமா? நலம் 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 அறியாமல்.
எல்லாரையும் ஓட வைக்க கூடாது, உங்களைத்தான் ஓட வைக்கணும். ஏ செல்ஃபிக்குள்ள, ஏ உம்மா உம்மா செல்ஃபிக்குள்ள Vijay song.
நடராஜன் லைக் பண்ணீங்க நடராஜன். 23 லைக் thanks. நீங்க வந்து சேனலா இருந்தா என் ஷார்ட்ஸ் வீடியோல ஒரு கமெண்ட் பாடுங்க. அண்ணா ஆறுமுகம் தானே இது? 22,000. அண்ணா ஆறுமுகம். ஐயோ, இது என்னடா இது?
என்ன ஓடி போயிட்டாரு சிலோன்.